ஓபிஎஸ் அணியில் செங்கோட்டையன் அதிர்ச்சியில் எடப்பாடி. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி, நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை விட திறமையான நபர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமானவர் நமது செங்கோட்டையன். அதாவது ஓபிஎஸ் முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்கிவிடப்பட்ட அந்த சமயத்தில் நமது சசிகலாவும் டிடி தினகரனும் முதலாவதாக செங்கோட்டையனை தான் பார்த்து பேசியிருக்காங்க. நீங்கள் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஆனால் செங்கோட்டையன் எனக்கு எந்த விதமான மேல்மட்ட பதவிகளும் பொறுப்பும் தேவையில்லை, நான் எப்பொழுதும் அதிமுகவுடைய தொண்டனாகவே இருந்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே எடப்பாடி தற்போது பொதுச் செயலராகவும் மாறிவிட்டார். அதற்கு மிக உறுதுணையாக இருந்தவர் செங்கோட்டையன். அதிலேயுமே நமது ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு வந்தார், வெளியேற்றப்பட்டு விட்டார். அடுத்து சசிகலா அம்மையார், டிடி தினகரன் இவர்கள் அனைவருமே அதிமுகவிலிருந்து வெளியேற்றிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறார். அதாவது உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியில இருக்கிறார். அப்படி அவர் பொதுச் செயலாளர் பதவியில இருப்பதற்கு இன்ன வரைக்கும் நிறைய முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடிக்கு ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே அவருடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சசிகலா அம்மையாரை அதிமுகவில் இணைக்கிறோமோ இல்லையோ, ஓபிஎஸ்ஐ கண்டிப்பாக அதிமுகவில் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த இரண்டு நபர்கள் ஒரு நபர் நம் பக்கம் இருந்தால் தென் மாவட்டங்களில் கணிசமான வாக்குகள் நம்மளுக்கு வரும். அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இப்ப இருந்தே அடிக்கல் எடப்பாடி பழனிசாமி நாட்டியிருந்தாலுமே இப்ப கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தைகளும் ரகசியமாக போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இருந்த போதிலுமே தேமுதிக மட்டும்தான் அதிமுக கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிப்பை கொடுத்திருக்காங்களே தவிர பாமக ஆகட்டும், அதே போல நமது தமிழ் மாநில காங்கிரஸ், அதுக்கு அடுத்தபடியாக நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்த மாதிரி கட்சிகள் போறாமே எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை சுத்தமாக கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தகவல் செங்கோட்டையன் மூலமாக அவருடைய ஆதரவாளரும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஓபிஎஸ், சசிகலா, டிடி அந்த மூன்று நபர்கள் ஏதேனும் இரண்டு நபர்கள் அதிமுக உள்ளே வந்தால் கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுக கைவசம் ஆயிரும். அதற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய போக்கில் விட்டால் கண்டிப்பாக அதிமுக அடுத்த தோல்விகளை கூட தழுவுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் காரணமாக ஓபிஎஸ் உடன் நாம் கைகோர்க்க வேண்டும், ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேண்டும், அதற்குரிய வேலைப்பாடுகளை புறம் இறங்கி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நமது செங்கோட்டையன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட அதாவது அவருடைய தொண்டர்களுக்கு அதிரடியான உத்தரவுகளை போட்டிருக்கிறார். அப்படி எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு வற்புறுத்தியும் அவர் கேட்கவில்லை என்றால் அதற்கு அடுத்த நடக்கக்கூடிய நடவடிக்கையை நாம் பார்த்துக் கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நமது செங்கோட்டையன் அவர்கள் அதிரடியான ஒரு வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். இப்ப செங்கோட்டையன் அவர்கள் மட்டும் அதிமுகவிற்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பி விட்டால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமியுடைய கதி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து இறக்கப்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்களுக்கு இன்றளவுமே ஆதரவு என்பது அதிமுகவில் நிறையவே இருந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஓபிஎஸ் கைகோர்க்க போகிறாரா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.